நல்லவர். ஹalleluya, ஹalleluya. நல்லவரே. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you. தித்திக்கும் கொம்பு தேனே, உம்மை எத்திக்கும் சொல்லுவேனே. தித்திக்கும் கொம்பு தேனே, உங்களை எத்திக்கும் சொல்லுவேனே. ஜீவன் தந்த உங்களைத்தானே, உசுர கொடுத்த உங்களைத்தானே, நான் ஓயாம பாடுவேனே, நான் ஓயாம பாடுவேனே. மண்ணில் வந்த மாணிக்கமே, உம்மை கண்ட கண்கள் பூரிக்குமே. மண்ணில் வந்த மாணிக்கமே, உம்மை கண்ட கண்கள் பூரிக்குமே. ஜீவன் தந்த உங்களைத்தானே, உசுர கொடுத்த உங்களைத்தானே, நான் ஓயாம பாடுவேனே, நான் ஓயாம பாடுவேனே. எனக்கு பிரியமானவர்களே, இந்த தித்திக்கும் கொம்புத்தேனே என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த தித்திக்கும் கொம்புத்தேன் என்றால் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்து பார்த்தால் அதை ருசி பார்க்க முடியும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அந்த தேன் போல உள்ளதுதான் அவருடைய பிரசன்னம். அது நம்முடைய வாழ்க்கையில வர வர எல்லா கவலைகளும் கஷ்டங்களும் மாறி போகும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் தேனாகவும் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை பிறருக்கு தேன் போல மகிமையாக மாற அவருடைய பிரசன்னத்தை நாம் வாஞ்சிப்போம். வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசு பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும், தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளதுமாய் இருக்கிறது என்று சங்கீதம் பத்தொன்பது பத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிரசன்னம் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன் போல நம்மீது அது பிரசன்னமாகி தேனிலிருந்து தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமாக இருக்கிறது அவருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தையை நாம் உட்கொள்ள உட்கொள்ள நம் வாழ்க்கை பிறருக்கு தேனாக மாறும், இனிமையாக வாழ்க்கையாக வாழ முடியும். அந்த தேன் போல் உள்ளதுதான் தேவனுடைய பிரசன்னம். இருக்கிற இடத்துல உங்கள் கண்களை மூடி ஆண்டவரையே நோக்கி பார்த்து அவரையே பார்த்து நீங்கள் சொல்லுவது தான், அவரை ரசிப்பது, அவரை உயர்த்துவது தான் உண்மையான ஒரு ஆராதனை. உண்மையான ஒரு ஆராதனையாக அவரையே நோக்கி பார்த்து, தித்திக்கும் கொம்பு தேனே உங்களை எத்திக்கும் சொல்லுவேனே, தித்திக்கும் கொம்பு தேனே உம்மை எத்திக்கும் சொல்லுவேனே, ஜீவன் தந்த உங்களை தானே, உசுறு கொடுத்த உங்களை தானே, நான் ஓயாம பாடுவேனே, நான் ஓயாம பாடுவேனே. தங்க கட்டியே யூத சிங்க குட்டியே, எங்க பாவம் போக்க பிறந்து வந்த ஆட்டுக்குட்டியே, மண்ணில் வந்த மாணிக்கமே உங்களை கண்ட கண்கள் பூரிக்குமே, உங்களை கண்ட கண்கள் பூரிக்குமே, ஜீவன் தந்த உங்களை தானே, உசுறு கொடுத்த உங்களை தானே, நான் ஓயாம பாடுவேனே, நான் ஓயாம பாடுவேனே. தங்க கட்டியே யூத சிங்க குட்டியே, எங்க பாவம் போக்க பிறந்து வந்த ஆட்டுக்குட்டியே, எங்க மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் வெள்ளை கட்டியே, எங்க மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் வெள்ளை கட்டியே, தித்திக்கும் கொம்பு தேனே உங்களை எத்திக்கும் சொல்லுவேனே, ஜீவன் தந்த உங்களை தானே, ஜீவன் தந்த உங்களை தானே, நான் ஓயாம பாடுவேனே, நான் ஓயாம பாடுவேனே. தங்க கட்டியே யூத சிங்க குட்டியே, எங்க பாவம் போக்க பிறந்து வந்த ஆட்டுக்குட்டி, தங்க கட்டியே யூத சிங்க குட்டியே, எங்க மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் வெள்ளை, எங்க மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் வெள்ளை கட்டி, எங்க மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் வெள்ளை கட்டியே. இருக்கிறது எல்லாரும் முழங்கால் படியிட்டு அப்பாவுடைய சமூகத்தில் கொஞ்ச நேரம் அவர் ஆராதிக்க போகிறோம். எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பருமாகிய கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகள் உமதாக மாறட்டும் சுவாமி. ஆவியானவரே, ஆவியானவரே, ஆவியே, ஆவியே, எங்கள் ஆவியானவரே, தங்கம் பொன்னை விட அதிகமாய் விரும்புகிறேன், தங்கம் பொன்னை விட,
அதிகமாய் விரும்புகிறேன்.
தேனின் சுவையை விட சுவைத்து மகிழ்கின்றேன், தேனின் சுவையை விட சுவைத்து மகிழ்கின்றேன். ஏசையா இரட்சகரே இரத்தத்தால் கழுவிடுமே, ஏசையா இரட்சகரே இரத்தத்தால் கழுவிடுமே. என் கண்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்களும் என் சொற்களும் உகந்ததாகட்டும். என் கண்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்களும் என் சொற்களும்
உமதாகட்டும்.
என் கண்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்களும் என் சொற்களும்
உமதாகட்டும்.
துணிகர பாவக்கிரியை மேற்கொள்ள முடியாது,
துணிகர பாவக்கிரியை
மேற்கொள்ள முடியாது. வசனம் தியானிப்பதா வாழ்வேன் பரிசுத்தமான், வசனம் தியானிப்பதா வாழ்வேன் பரிசுத்தமா. ஏசையா இரட்சகரே இரத்தத்தால் கழுவிடுமே, ஏசையா
இரட்சகரே, இரத்தத்தால் கழுவினீரே.
ஏசையா இரட்சகரே இரத்தத்தால் கழுவிடும்.
இரத்தத்தால் கழுவினீரே. இயேசையா இரட்சகரே, இரத்தத்தால் கழுவினீரே.
வாயின் வல்லமையால் உயிர்ப்பிக்கப்படுகின்றேன், உங்க வார்த்தையின் வல்லமையா உயிர்ப்பிக்கப்படுகின்றே. பாதையில் நடப்பதா ஞானம் பெருகுகின்றே. பாதையில் நடப்பதினா ஞானம் பெறுகின்றே. ஏசையா இரட்சகரே, இரத்தத்தால் கழுவிடுமே. ஏசையா இரட்சகரே, இரத்தத்தால் கழுவிடுமே. ஏசையா இரட்சகரே, இரத்தத்தால் கழுவிடுமே. ஏசையா இரத்தத்தால் கழுவிடுமே.
இரட்சகரே,
ஏசையா இரட்சகரே, இரத்தத்தால் கழுவிடுமே.
இயேசையா இரட்சகரே, இரத்தத்தால் கழுவிடுமே.
உங்க இரத்தத்தினால் எங்களை கழுவுவீரா. உங்க பிரசன்னம் எங்கள் மத்தியில் வெளிப்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, தித்திக்கும் கொம்புத்தேனே என்ற நிகழ்ச்சியின் வழியாக உம்மை ஆராதித்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் அறிக்கையிட்டது போல இவர்கள் இதயங்கள் மகிழட்டும். உங்க வசனத்தை உட்கொள்வதால எங்கள் கண்கள் மிளிர்கிறதற்காக ஸ்தோத்திரம். உங்க வார்த்தையின் வெளிச்சத்தினால நாங்கள் வாழ்கிறோமப்பா. ஆவியானவரே, நீரே எங்கள் மத்தியில் அசைவாடுங்கப்பா. நீரே எங்கள் மத்தியில் அசைவாடுங்கப்பா. நீரே எங்கள் மத்தியில் அசைவாடுங்கப்பா. ஆவியானவரே, ஆவியானவரே, அனல் மூட்டி எங்களை ஆட்கொள்ளுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, அனல் மூட்டி எங்களை ஆட்கொள்ளுமே. அனலாய் தணலாய் இருக்க வேண்டுமே. ஆதி அன்பு குறையாமல் வாழ வேண்டுமே. அனலாய் தணலாய் இருக்க வேண்டுமே. ஆதி அன்பு குறையா வாழ ஆதி அன்பு குறையாமல் ஒவ்வொரு நாளும் உங்க தெய்வ பிரசன்னத்திலே வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஆளுகை செய்வீராக, பலப்படுத்துவீராக. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். அதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் உங்க மகிமை வெளிப்படட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் சந்திப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். God bless you.